வெள்ளத்தனிய மடல் நீக்கம் மாந்தர்தம் உள்ளத்தனியல் உயர்வு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கே கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமால் ஊராமால் என்றொருவன் சான்றுணையும் கல்லாதவாறு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த ஐம்பத்தி எட்டாவது நூலக வார விழாவினுடைய ஆறாவது நாள் நிகழ்வில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற வாசகர் வட்டத்தினுடைய தலைவர் வாசுதேவன் ஐயா அவர்களை, இந்த சிறப்பான மைய நூலகத்துக்கு நமக்கெல்லாம் கிடைத்த பெரும் கொடையாக நல்லூலகர் சுந்தரேசன் ஐயா அவர்களை, வனிதா நூலகர் அவர்களை, புவனேஸ்வரி அவர்களை, தினமும் இங்கே வந்து அறிவு செல்வத்தை எல்லாம் அள்ளி சென்று தன்னுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டிருக்கிற என் உயிரினும் மேலான மாணவ மாணவிகளே, இன்னும் நீங்கள் வேலைக்கு போன பிறகு தான் நீங்கள் பெரிய குடும்பஸ்தராக மாற போகிறீங்க. அது வரைக்கும் நீங்கள் மாணவ மாணவிகள் தான். அதோடு மட்டும் இல்லாமல் தினமும் எங்கேயோ ஒரு இடத்துல ஓய்வுக்கு பின்னாடி ஒரு சேரில் உக்காந்துக்கிட்டு தொலைக்காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு நேரத்தை எல்லாம் வீண் செய்து கொண்டு இல்லாமல் இங்கே வந்து தான் படித்ததை, படிக்கப் போவதை, உலகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, நாடு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் உற்று நோக்கி, அது தினம் இதழாக இருந்தாலும் மாத இதழாக இருந்தாலும் இங்கே பல லட்சக்கணக்கான நம்முடைய முன்னோர்கள் எழுதி வைத்த நூல்கள் எல்லாம் அவர்கள் நினைவாக இங்கே வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த நூலை எல்லாம் படிக்கும் போதெல்லாம் அவர்களுடன் நாம் பேசுவதாக வரும்.
வணக்கம் நண்பர்களே.
அந்த வகையில் இங்கே வந்து வந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, அறிஞர் பெருமக்களே, வாசகர்களே, எல்லாருக்கும் வந்தியும் வாழ்த்துக்களையும்
இந்த திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு மீனாட்சி சுந்தரம். அதிகார எண் நூத்தி பத்து குறிப்பறிதல். இரு நோக்கு இவள் உன்
நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
இரு நோக்கு இவளுன் கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கொன்று அந்நோய் மருந்து.
அவர்கள் நூலகத்தில் திருக்குறள் எப்படியெல்லாம் இந்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லப்படுகிறது, எடுத்து
காம நோய் நோய் மருந்து இரு கண் நோக்கு. கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தின் செம்பாகும் அற்று பெரிது.
ஐயா உரையாற்றுவார் என்ற ஒரு தலைப்பை கொடுத்தார்கள்.
கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தின் செம்மாகும் அன்று பெரிது.
அந்த வகையில் இந்த நூலகம் கடந்த ஆறு ஆண்டுகளாக மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி
கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தின்
ஒரு நிகழ்வில்
செம்பாகம் அன்று பெரிது.
தினமும் ஒரு மணி நேரம் திருக்குறளுக்கு, மற்ற நேரங்களெல்லாம் கதை
களவு பார்வை காமத்தின் பெரும் பகுதி.
நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் அஃதவள் யாப்பினும் அற்றிய நீர்.
மறுநாள் ஏதாவது ஒரு உடல் சம்பந்தமாக யோகா வந்து சொல்லித்தரது.
கண்களை சுருக்கி பார்த்து பின் குனிதல் காம நீர் ஊற்று.
அதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நிகழ்வு இருக்கும்.
யான் நோக்கும் காலை நிலம் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும்.
அதுக்கப்புறம் தினமும் ஒரு மணி நேரம் அந்த திருக்குறள்.
தான் நோக்கின் நோக்காமல் நிலம் நோக்கல் காதல்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு மக்கள் வேறு தருவாங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லி தருவாங்க, யூசிமா சொல்லி தருவாங்க, மேஜிக் சொல்லி தருவாங்க.
குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒருதன் சிறக்கணத்தால் போல நகும்.
எதாவது கடைசியாக வந்து இங்கே வந்து தொலைக்காட்சி அவர்களுக்கு ஒரு ஐந்து
கடைக்கண் பார்வை நட்பு வளர்ச்சி. உறாதவர் போல் சொல்லினும் செரா அச்சொல் ஒல்லை உணரப்படும்.
காமிப்பாங்க. அதில் பண்ணுவாங்க. அதில் பள்ளிகள் என்ன பண்ணாங்க, பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க.
நடித்து பேசும் பேச்சு விருப்பமாகும்.
மறுநாள் பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்கள்
செரா சிறுச்சொல்லும் செற்றார் போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு.
அவருடைய திறமைகளை வளர்த்து
உடன்படா பேச்சு உடன்பாட்டின் குறிப்பு.
அந்த கோடையில் அந்த அந்த பிள்ளைகள் ஏற்கனவே பிள்ளைகள் நூற்றி ரெண்டு பிள்ளைகள்
அசையிற்கு உண்டாங்கோர் ஏர் யான் நோக்க பசையினால் பையனாகும்.
அது அலோயிஸ் போன்ற நம்முடைய லைஃப் போன்ற மக்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து கடைசி நேரத்தில் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தாங்க.
முரண்பட்ட குறிப்பு மெல்லிய சிரிப்பு சம்பந்தமாகும். முரண்பட்ட குறிப்பு மெல்லிய சிரிப்பு சம்மதமாகும். ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உள.
இங்கே இருக்கிற அடுத்த கட்டத்துக்கு நான் கூட அடிக்கடி சொல்றது என்னவென்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பதினேழு வயதிலிருந்து வரைக்கும் தான் அவனுடைய அந்த உன்னதமான அந்த பதினேழு வயதிலிருந்து இருபத்தி ஆறு வயது வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கை தீர்மானிக்கிற வயசுல அந்த ப்ளஸ் டூ முடிச்ச உடனே அது மேல் போய் காலேஜில் முடிச்சுட்டு அது யூபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, எம்ஆர்பியாக இருந்தாலும் சரி, இல்லை டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதோ எதுவாக இருந்தாலும் அந்த வாழ்க்கையை வந்து அப்புறம் வாழ்க்கை துணை இல்லாமல் தான் இருபத்தி ஆறு வயது
காதலிடையே கருத்துற்றுமை பொது நோக்கு. கண்ணோடு கண்ணினை நோக்குக்கின் வாய் சொற்கள் என்ன பயனும் இல்லை. கண்ணோடு கண் கலந்த பின் வாய் சொல் எதற்கு? திருக்குறளை படியுங்கள். திருக்குறள் வழி நடந்து பாருங்கள். வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆசிரியர்களுக்கே வணக்கம், மாணவர்களுக்கே வணக்கம், பெற்றோர்களுக்கே வணக்கம், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தேர்ந்தெடுத்து நல்ல வேலைக்கு போக வேண்டிய வேலையில் உட்கார்ந்து அந்த இருக்கிற பின்னாடி வரக்கூடிய அவருடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அவருடைய பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க, வீடு எப்படி அமைச்சுக்கணும், வாகனங்கள்லாம் எப்படி வாங்கணும், இதெல்லாம் இந்த வயதுக்குள்ள இருக்கிற நேரத்தை எப்படி சரியாக பயன்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்கள் வாழ்க்கை.
என்ன சந்தேகம்? ஜப்பானுக்கு கூப்பிட்டிருந்தாங்க, அமெரிக்காவுக்கு கூப்பிட்டிருந்தாங்க, மலேசியாவுக்கு கூப்பிட்டிருந்தாங்க, சிங்கப்பூருக்கு கூப்பிட்டிருந்தாங்க. அங்கெல்லாம் போகாம எங்க எதுக்கு வந்திருக்கிறோம்? கானா பாட்டு, குத்து பாட்டு, கும்மி பாட்டு, அது போல அருமையான, அற்புதமான, சுவையான, அறுசுவையான, சிறப்பான வில்லு பாட்டு பாட வந்துள்ளோம்.
நீங்களாம் கூட பார்ப்பீங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க. நான் கூட சொல்கிறது உண்டு, ஸ்டேட்டஸ் இரவு இரவு பத்தரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கிறவங்களாம் கூட இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் தூக்கத்துக்கு வந்து சொல்கிறேன். நண்பர்களே, இதே வந்து இருபத்தி ஏழாவது நினைக்கிறோம்னு நினைக்கிறேன் வார விழா.
சரி பாடுங்க பார்க்கலாம்.
அந்த வார விழாவில் நாங்கள் எல்லாம் அப்படின்னா அங்கே
ராமா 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 கிட்ட விட கேட்டேன், பீமா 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 கிட்ட கதை கேட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, நான் இங்கே பேசிட்டு இருக்கேன், இங்கே வணக்கம்லாம் சொல்லக்கூடாது.
இதை வை.
உங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த வில்லு பாட்டை நான் எப்படி பாடி முடிக்க போறேன்னு தெரியல.
ஆ, இந்த மாதிரி என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அப்போ வார விழாவில் நடக்கும்.
நம்ம நாட்டின் முக்கிய விஷயம்
அப்போ நடக்கும்போது
நம்ம நாட்டின் பசுமையும் பாரம்பரியமும் அதை பத்தி பாடம் ஒண்ணு இருக்கும்.
எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு நாளில் நிகழ்வு நடக்கும். திருக்குறள் கவனம் போது
பச்சை கலர், மஞ்சள் கலர், சிவப்பு கலர்.
அப்போ எங்கள் பிள்ளைகள் படித்தது பார்த்தீங்கன்னா U K G, first standard, second standard.
கண்டுபிடித்தான் கண்டுபிடித்தான் கலர் கலரா புள்ளிட்ட கண்டுபிடித்தான்.
அந்த நேரத்தில் இந்த நூலகம் எங்கள் பிள்ளைக்கு கொடுத்த அங்கீகாரம் இருக்கிறது, மிகப்பெரிய அங்கீகாரம். இன்று கூட சென்னை மறாமல் இருக்கிற ஒரு அங்கீகாரம்.
அள்ளி கொடுத்தான் அள்ளி கொடுத்தான், விதவிதமா நோயை அள்ளி கொடுத்தான்.
அப்போது படித்தது எல்லாருமே வருவாங்க. ஏழு நாள் நடக்கும், பத்து நாள் நடக்கும். அதுக்கப்புறம் எங்கெங்கே கம்பளம் வந்ததோ கூட தொடர்ந்து சென்னை உட்பிரிவில் என்ற அளவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அந்த வார விழா.
அந்த காலத்துல கம்பு, கூழு, கேழ்வரகு இதெல்லாம் சாப்பிட்டு பலமா இருந்தாங்க. ஆனா அந்த காலத்துல பீ பீ இல்லடா pizza pizza, burger, noodles, fried rice
அப்போ நான் சென்னைக்கு படித்து சென்னையிலேருந்து எங்களுக்கு படித்து இன்ஜினியரிங் நல்ல ஒரு ஒரு நல்ல படிப்பு பிள்ளைகள்லாம் நானும் காசு அந்த திருக்குறளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அதாவது அந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சது.
உங்களை மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு பாஸ்டா போயிட்டாங்க. வண்டியில இல்ல மேல போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து பதினோரு வயசுக்குள்ளே தான் எங்கள் ஆளுங்க.
உனக்கு என்ன பிடிக்கும்? உனக்கு என்ன பிடிக்கும்?
அதுக்கப்புறம் தான் அவங்கள பற்றி நான் பெரியவங்ககிட்டலாம் அதிகமாக பழகுறதே கிடையாது.
பஜ்ஜி புஜ்ஜி குஜ்ஜி ஆயிரம் சாப்பிட்டு ஆயிரம் சுத்திட்டு போறாங்க.
காரணம், அவங்க எல்லாம் எப்படி கையாளணும், எப்படி அவங்கக்கிட்ட பேசணும், அவங்க எப்படி நம்மளை வந்து
சரி, போனதெல்லாம் போட்டோம், நமக்கு சரி பண்ண என்னதான் வழி? குடிங்க குடிங்க நல்லா குடிங்க குடிங்க,
ஒரு காந்த மாதிரி பிடிச்சிக்குவாங்கன்றதெல்லாம் நான்லாம் வந்து கண்டிப்போட எப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்க்கறதுக்கு கசப்பாக இருக்கும், உள்ளே வந்து இனிக்கும்.
சிரிங்க சிரிங்க வாய் நிறைய சிரிங்க, நடங்க நடங்க கால் ஆட நடங்க,
மேலே வந்து நம்மளுடைய வேப்பம்பூ பழனியாக இருக்கும், உள்ளே வந்து சாக்லேட் இனிக்கிற மாதிரி இருக்கும்.
கேளுங்க கேளுங்க எங்க இசைய கேட்டுட்டே இருங்க.
இப்படிலாம் போனோன்னே அந்த குழந்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும்.
நம்ம திருவள்ளுவர் ஐயா சொல்லியிருக்காரு,
அப்படிப்பட்ட பிள்ளைகளை நான் தேர்ந்தெடுத்து நம்ம மாவட்டத்தில் ஏறக்குறைய தமிழ்நாடு முழுக்கவே சொல்லிட்டேன், ஏறக்குறைய ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் ஒப்பித்த பிள்ளைகளில் பாதி பிள்ளைகள் என்னுடைய பிள்ளை.
நம்ம எல்லாருக்கும் தானே சொல்லியிருக்கிறாரு, உணவே மருந்து. கம்பங்கூழு கேப்பங்கஞ்சியும் வாழையில சாப்பாடும்
அவர்களில் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருக்காங்க.
தேனும் பாலும்
அந்த மாதிரி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் ரெண்டாயிரம் மாணவர்கள்
தித்திக்க சாப்பிட்ட எங்க காணோம். நம்ம ஆரோக்கியமா இருக்க என்ன உணவு தான் சாப்பிடணும்?
அன்னை திருவள்ளுவர் சிலையை திறக்கிற காலத்திலிருந்து இன்று வரை எத்தனை கோடி தமிழர்கள் இருக்கிறார்கள்?
கம்பு அது நம்ம உடம்புக்கு தெம்பு, கூழு நம்ம உடல்ல இல்ல பாரு, வரகு அது ஒரு வரப்பிரசாதம்.
ஏழு கோடி, எட்டு கோடி. ஆனால் திருக்குறளை முழுமையாக படித்தவர்கள் எத்தனை பேர் என்று சொன்னால் நீங்கள்லாம் ஆச்சரியப்பட்டு போவீங்க.
சாமி சாப்பிட்டா ஆவையாது. சாப்பிடுங்க சும்மா சாப்பிடுங்க,
ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு பர்சன்ட் தான்
தானியங்கள் நிறைய சாப்பிடுங்க,
இது வரைக்குமே. அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த பிள்ளைகளை எல்லாம் நாங்கள் தேர்வு செய்ய வேண்டியதாக இருந்தது.
சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க, கீரைகளும் காய்கறிகளும் சாப்பிடுங்க,
அதில் அத்தனையிலும் சக்ஸஸ்ஃபுல் அறிவார்ந்த பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கும் போது பத்து பள்ளிகளுக்கு ஒரு பள்ளியை இருக்கிற பிள்ளை தான் வந்து படிக்கிறாங்க.
போட்டிடுங்க நல்லா போட்டிடுங்க. விவசாயத்தை நல்லா போட்டிடுங்க,
பத்து ஊருக்கு ஒரு ஊரில் படிக்கிற பையன் தான் படிக்கிறான்.
காத்திடுங்க, நல்லா காத்திடுங்க,
பார்த்துக்கோங்க, நூறு பிள்ளைகள் வந்தார்கள் என்று சொன்னால் அதில் பத்து பேர் கடைசி வரைக்கும் வருவான்.
கலாச்சாரத்தை நல்லா பார்த்திடுங்க.
மீதி பேர்லாம் முப்பது ஐம்பது அதிகாரம், முப்பது அதிகாரம், இருபது அதிகாரம் வரும்போதே போயிடும்.
இவ்வாறாக என்ன சொல்ல வரேன்னா, நீங்களும் கேட்க வேணும், உங்க சொந்தங்களுக்கு சொல்ல வேணும்.
சிலர் ஒப்புவித்து கடைசியில் போய் தமிழ் துறையில் கலைதாசர் போய் நடுவர்கிட்ட ஒப்புவிக்கிறதுக்கு வரமாட்டான். இந்த மாதிரிலாம் அன்றைக்கி யாருக்கு ஒப்பு இருந்தது. இருந்தாலும் கூட இதை நாடு கடந்து ஏறக்குறைய அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா எங்கள் பிள்ளைங்களே வந்து நண்பர்கள் வந்து எங்களை இருப்பாங்க.
இயற்கை அன்னை வாழ வேணும், நம்ம நீண்டாயில் பெற்று வாழ வேணும்.
அதில் வந்து ஒரு ஐம்பது பிள்ளைகளை நான் படிக்க வைத்து
ஆண்டாண்டு காலம் நம்ம கட்டி காத்த கலாச்சாரம்
ஏறக்குறைய ஒரு பன்னிரெண்டு பிள்ளைகள் அந்த நாட்டில் திருக்குறள் அரசர் பட்டம்.
மாண்டு போயிடாம
ஆக ஒரு குறளுக்கு ஒரு டாலர் கொடுப்பாங்க.
இயற்கை அன்னை வாழ வைப்போம்.
ஆயிரத்தி டாலர். அதை வந்து நீங்கள் அந்த ரூபாயில் பிரித்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்?
இவ்வாறாக தனித்தன்மை மாறாமல் இருக்கும் இயற்கையை பாதுகாப்பது நமது மாணவர்களின் கடமையாகும்.
அந்த மாதிரி அப்புறம் துபாயில் வரக்கூடிய வரும் ஜனவரி ஏழாம் தேதி நான் ஆஸ்திரேலியா போகிறேன்.
நம்ம இங்க வந்த வேலை முடிஞ்சிச்சு, நன்றி சொல்லிடுவோமா?
ஆஸ்திரேலியாவிலையும் தமிழர்கள் மங்களம் உண்டாக்குங்க திருக்குறள் ஆஸ்திரேலியாவில்.
மங்கள சுப மங்களம், மங்கள ஜெய மங்களம், மங்கள சுப மங்களம், மங்கள ஜெய மங்களம், வந்தோருக்கே மங்களம், பார்த்தோருக்கே மங்களம், மங்கள சுப மங்களம், மங்கள ஜெய மங்களம்.
அங்கே திருக்குறள் போகிறதுனால ஆப்பிரிக்காவில் போகிறப்போ சிங்கப்பூர் போயிட்டு இப்படி அயல்நாடுகளுக்கு நம்ம ஊரில் இல்லாமல் அயல்நாடுகளுக்கெல்லாம் திருக்குறளை எடுத்து சென்று காலையில் நாலரை மணிக்கெல்லாம் போய் வந்தால் தான் ஏழு மணிக்குள்ளே அவங்க வீட்டுக்கு துபாய் போகணும்.
நீண்டாயுள் பெற்று செல்வ செழிப்புடன் எல்லாம் வல்ல இறைவனை நாம் வேண்டிக் கொள்கிறோம்.
நினச்சி ஏழு மணிக்கு தான் நாங்கள் வந்து நான் என்னுடைய அறையிலேருந்து வெளியே வரேன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இதுதான் எனக்கு வளர்ப்பு மாதிரியாக.
நன்றி, வணக்கம்.
எங்கள் வீட்டில் யாருமே நீ ஏன் இந்த வேலை சும்மா கிடக்குன்னு கேட்கல. உங்களுக்கு நிறைய
இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதிகள் வந்து மாநில அளவில் நடக்க போகுது.
அதனால் அதை சிறப்பாக பண்ணுறோம்.
அந்த போட்டியில் இந்த வில்லு பாட்டுக்கு அவங்க தான் வந்து மாவட்டத்தில் செலக்ட் ஆயிருக்காங்க.
காலையில் மாலையில் ஏழு இருபத்தைந்து எட்டு மணி வரைக்கும் அதே பிள்ளைகள் வந்து படிச்சுட்டு போவாங்க.
அடுத்து இப்போ மாநில அளவுக்கு போய் போக போறாங்க. தொடர்ந்து மூன்று ஆண்டுகளா அந்த பள்ளி தான் வந்து இந்த வில்லு பாட்டுல வந்து வின் பண்ணிட்டு வந்துருக்கு.
எட்டு முப்பதுலேருந்து ஒம்பது பத்து வரைக்கும் திருக்குறள் ப்ரிலிமினரி மாதிரி வெளியும் வெளியே வரும்.
நிறைய ஈவெண்ட் வந்து அஹ், வரதவாடி பள்ளி வந்து ஒரு காலமும் வந்து கிடையாது. அவங்களும் நம்ம ஸ்கூல் ஐயா வந்து அங்க பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க.
அது யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள். ஐயா சொன்னது போல் அது உள்ளே வந்து படிக்கலாம், ஒன்று ஒன்றா படிக்கலாம்.
இந்த வருடம் வந்து தலைமை ஆசிரியர் அசந்தி வந்ததுக்கு அப்புறம் முதல் முறையாக இப்ப மாநில அளவுல கூட்டிட்டு போக போறாங்க.
எங்களுக்கு எந்த புத்தகங்கள் படிக்கலாம், திருக்குறள் இது
வாழ்த்துக்கள் சார். அங்கேயும் வெற்றி பெற்று ஒரு அவார்டோட வரணும் நீங்களும் கண்டிப்பா.
லாக்காம் அதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவோம்.
Welcome, welcome, welcome
எப்படி படிக்கிறது, தப்பு இல்லாமல் பண்ணுறது அப்படின்னு. உங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நாற்பது மார்க்கு திருக்குறள் இருந்து உங்களுக்கு இங்கிலீஷில் வரக்கூடிய இல்லை மற்ற இதுவாக இருந்தாலும் சொல்லலாம்.
ஐயா. நம்ம திருக்குறள் ஐயா அவர்கள் வந்து நம்ம பள்ளியை பற்றியும் நம்ம ஆசிரியர்கள் மாணவர்களை பற்றியுமான ஒரு சிறு கருத்துக்களை வாழ்த்துரையாக வழங்க உள்ளார்கள்.
அதே மாதிரி குறளோட நடுவில் ஒரு கேள்விக்கு திருக்குறள் கேட்பாங்க, அதுக்கு வந்து சொல்லலாம்.
அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
பல கேள்விக்கு உண்டான பதில் அதில் நீங்கள் ஒழுங்காக படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்படும்.
பிள்ளைகளா கொஞ்சம் அமைதியாக உட்காந்துக்கோ.
அது மாதிரி இப்போ கூட பார்த்தீங்கன்னா திருக்குறள் முப்பத்தஞ்சு தொடர்ந்து நாங்கள்
பேசினே இருந்தீங்கன்னா அரை மணி நேரம் பேசுவேன். அமைதியாக கவனிச்சின்னா அஞ்சே நிமிஷம் முடிச்சிடுவேன்.
இங்கே திருவண்ணாமலைக்கு நான்
உட்காரு.
ஏய் நிமிர்ந்து உட்காரு.
ஏறக்குறைய ஒரு இருநூத்தி ஐம்பது பிள்ளைகள் பதிவு பண்ணியிருக்கோம்.
இங்க பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என் கண்ணை மட்டும் பாரு, சரியா?
அதில் வந்து ஒரு வாரத்தில் நூற்றி அறுபது நூற்றி எழுபது பேர் வராங்க.
தெள்ளத்தனிய மலர் நீத்த மாந்தர்தம் உள்ளத்தனியது உயர்வு, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு.
அந்த பாடம் அதிகமாக வர்றாங்க. இது நாலு வட்டத்தை சார்ந்தவர்கள் செங்கல்பட்டு, திருவள்ளூர், பெங்களூர்.
யாதானும் நாராமால் ஊராமால் என்ற நூல் சான்றினையும் வல்லாதவாறு செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாத.
பார்த்தீங்கன்னா எல்லாம் விளையாட்டு பள்ளிகள் அவர்களை எப்படியெல்லாம் பாடப்படத்தில் பூச்சி சொருவினால் எப்படி இருக்குமோ அது போல பிள்ளைகளுக்கு சொல்லி அழகாக எடுத்து கொடுத்து அவர்களுக்கு
இந்த புகழுக்கு முற்றிலும் தகுதி படைத்த தனித்துவமிக்க இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்,
நீங்கள் எப்படி அமைதியாக இருக்கிறீர்களோ அதே போல கருணாநிலைக்கு அமைதிப்படுத்தி அவங்களுக்கு கொண்டு போகிறது சுலபமான காரியம்.
அரட்டை அரங்க புகழ், மக்கள் அரங்கத்தின் புகழ், அகடவியலன் புகழ், ஆன்மீக சொற்பொழிவாளர், தொலைக்காட்சி புகழ், இலக்கிய தாரகை, பட்டிமன்ற நடுவர், பட்டிமன்ற பேச்சாளர், சிறந்த பள்ளிக்கலைக்கான விருது பெற்றவர், விருதுகளின் நாயகி, இப்படி புகழ்ந்து கொண்டே செல்லக்கூடிய தனித்துவமிக்க தலைமை ஆசிரியர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சென்னம்மாள் அவர்களை, இந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கள் மூத்த ஆசிரியர் அரிமர்த்தன பாண்டியன் அவர்களை, வினோத்குமார் கணித பட்டதாரி ஆசிரியர் அவர்களை, ஆதிமூலம் அறிவியல் ஆசிரியர் அவர்களை, கோமதி என்னுடைய பக்கத்து ஊருக்கு வழுதிமூலத்திலிருந்து வந்திருக்கிற கோமதி அவர்களை, சகோதரி திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கிற ஆசிரியர் அவர்களை, என்னுடைய நண்பன் ஒரு சாலை மாணாக்கன் கருணாநிதியினுடைய மகள் அன்பு மகள் ஜெயசுபா அவர்களை, இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு பெரிய துணையாக இருக்கக்கூடிய சோஃபியா ஆங்கில ஆசிரியர் அவர்களை, உங்கள் அனைவருக்கும்.
ஆனால் இப்போ கூட ஒலி வாங்கியிருக்காங்களா? ஒலி வாங்கிலாம் இல்லை. ஆனால் அந்த மூன்று மணி நேரமும் நடந்து கொண்டும் நின்று கொண்டும் அந்த பிள்ளைகள் சொல்லிக் வரக்கூடிய பெற்றோர்கள் கூட ரொம்ப ஆச்சரியம். அவங்க பிள்ளை மூணு அதிகாரம் சொல்கிறான், எட்டு அதிகாரம் சொல்கிறான், ஒன்பது அதிகாரம் சொல்கிறான், ஒரு அதிகாரம், ரெண்டு அதிகாரம் அரசு பள்ளி மாணவர், இன்னும் தனியார் பள்ளி மாணவர், இவங்களெல்லாம் நாங்கள் ஒரு மாதம் விடுப்பெடுத்து சிஓ, இஓ, ஐஓ எல்லாரையும் பார்த்து மனு கொடுத்து ஒவ்வொரு பள்ளிக்கும் போயிட்டு தலைமை ஆசிரியரையும் அந்த முதல்வரையும் சந்தித்து பங்காசிரியரையும் அந்த பள்ளியில் எத்தனை ஆசிரியர் ஆசிரியர் இருக்காருன்னு கேட்டு அதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், அவங்க வந்து ஒரு பதிவு போட சொன்னோம், யாரெல்லாம் அந்த பள்ளியில் வராங்க. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டு போனது தான் அந்த நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் வேண்டிய அதுக்கெல்லாம் மகிழ்ச்சி அப்புறம் வந்து அந்த பிள்ளைகள் எல்லாரும் வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. நீங்கள் எல்லாருக்கும் ஏற்பாட்டை வந்து எல்லாம் ஒரு வந்து அந்த வாரம் சுவாரஸ்யமான அந்த பிள்ளைகள் ஒப்புவித்தார்கள் என்று சொன்னால் அரசாங்கம் பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுக்கிறது. அதே மாதிரி முதல்வர் கையெழுத்திட்ட ஒரு நற்சான்றிதழ், முதல்வருக்கு நேரம் இருந்தால் முதல்வர், இல்லை என்றால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அதையெல்லாம் வழங்குகிறார்கள் என்பதை உங்களுக்கு நான் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல நீங்கள் உங்கள் குழந்தைகள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவன் எழுதிய திருக்குறள் இன்னும் கூட வாழும். இன்னும் கூட எத்தனை இந்த பூமி இருக்கிறதோ அத்தனை நாள் கூட அது வாழ்ந்து கொண்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஒரு மனிதனுடைய எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் அவனுக்கு ஒரு கை குலுக்கிட்டு போகிற மாதிரி வள்ளுவர் ஒரு குறளை சொல்லியிருப்பார். அதுக்காக நீங்கள் எல்லாம் திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் படி வாழ்ந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும் என்று சொல்லி நான் கூட என்னுடைய இணையத்தில் தினம் ஒரு திருக்குறள் அப்படி போகிறேன். தினம் ஒரு அதிகாரத்தை விளக்கத்தோடு சொல்கிறேன். இது ரொம்ப பல ஆண்டு காலமாக செய்கிறேன். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க உங்களுடைய இதுவில். என்னை கூட பார்த்துட்டு ஒருத்தர் சொன்னார், சார் ஏதோ விளம்பரத்தில் வரீங்க சார் அப்படின்னாரு. அது விளம்பரம் இல்லை ஐயா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குன்னு ஒரு வட்டம் இருக்கிறது, அதிலே பதினைஞ்சாயிரம் பேர் நான் பார்க்குறாங்க. இதுதான் நான் செஞ்சது. முதல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருந்தது. அது அதுக்கப்புறம் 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 அதிகமான இன்றைக்கி நான் உலகம் பூரா தெரிகிறேன் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு வழி திருக்குறள் தான். திருக்குறள் தான் என்னை எடுத்து சென்றது. திருக்குறள் மூலமாகத்தான் நாங்களும் வளர்ந்தோம். திருக்குறள் மூலமாக தன் குழந்தைகள் மட்டும் வளர்ந்தால் போதாது என்று சொல்லி எல்லா குழந்தைகளும் அதே போல அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ வேண்டும், அறம் சார்ந்த வாழ்க்கையை அவர்கள் எல்லாம் நுகர வேண்டும் என்று நினைத்து தான் நான் இந்த ஒரு வேலை எந்த வேலையும் செய்கிறது கிடையாது. பொருளீட்டுவது, சம்பாதிக்கிறதெல்லாம் நிறுத்தியாச்சு. அதனால் இந்த தொண்டு தொண்டுன்னு சொல்லி இப்படி தான் போயிட்டுருக்கோம். அதனால் இந்த நல்லதொரு வாய்ப்பை இந்த நூலக வார விழாவில் அளித்த நம்முடைய நன்னூலகர் சுந்தரேசன் ஐயா அவருக்கு மீண்டும் ஒரு நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்து, இவ்வளோ நேரம் இன்னும் கூட சொல்லலாம், தன்னம்பிக்கை வரையும் நிறைய பேசிட்டு போகலாம். அவர் கொடுத்த நேரம் சரியாகிவிட்டது. இல்லை என்று சொன்னால் நீங்கள் எப்படியெல்லாம் படிக்க வேண்டும், எப்படியெல்லாம் நினைவுபடுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் உங்கள் மனதில் எதெல்லாம் சாப்பிடணும், எதை தவிர்க்கணும் அப்படின்றதெல்லாம் இன்னொரு நாளைக்கு நம்ம கண்டிப்பாக பேசுவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.